தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்பொழுது மத்திய அரசு தமிழகத்திலே ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறது, உங்களுக்கு தெரியும். SIR என்பதாக சொல்லி ஓட்டை பறிக்கக்கூடிய ஒரு திட்டம், இஸ்லாமியர்களுடைய ஓட்டை பறிப்பதற்கான முழு திட்டமாக இதை பார்க்கப்படுவதால் ஜமாத்துல் உலமா சபை இதை முழுமையாக விழிப்புணர்வோடு மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதாக முழு முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றிய ஒரு சின்ன கருத்துரை இப்பொழுது ஹதரத் மீரான் மிஸ்பாஹி ஹதரத் அவர்கள் வழங்குவார்கள். அதை அடுத்து இன்ஷா அல்லாஹ் வேறு தொலைவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஹதரத் அவர்கள் சிறப்புரை ஆரம்பமாக இருக்கிறது. அதற்கு முன்பதாக மக்கள் அமைதியாக இருக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, நாடு முழுவதும் ஒரு பரபரப்பான நிலையிலே இன்றைக்கு ஒரு திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய விழா இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் நான் தொடர்பு கொண்டு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நாடு தழுவிய அளவிற்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் SIR என்று சொல்லக்கூடிய தீவிர சிறப்பு தீவிர திருத்தம், வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையிலே இங்கே நீ யதார்த்தமான முறையில் நீங்கள் 1000க்கும் அதிகமான மக்களை ஒன்று சேர்த்திருக்கிறீர்கள். எனவே இந்த கூட்டத்தில் அது சம்பந்தமான சில தகவல்களை பதிவு செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் இது மிக மிக முக்கியமான விஷயம். இதற்கு முன்னால் பல்வேறு நெருக்கடிகளை, பல்வேறு பிரச்சனைகளை இந்த சமுதாயம் சந்தித்திருக்கிறது. அது எல்லா நெருக்கடிகளை காட்டிலும், எல்லா விஷயங்களை காட்டிலும் இது மிக முக்கியமான விஷயம். எனவே இதனுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு நாமெல்லாம் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் என்பதை நிரூபிக்கின்ற ஒரு திட்டம்தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த SIR சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலாகும். பரவலாக இன்றைக்கு இந்த திட்டம் நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து தொடங்கிவிட்டது. டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடக்கிறது. இது என்ன SIR என்றால் என்ன, இதனுடைய நம்முடைய பங்களிப்பு என்ன, நம் சமுதாயம் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, இதை நாம் செய்யலைன்னு சொன்னால் எந்த நிலைக்கு நாம் ஆளாக்கப்படுவோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நகர்ப்புற பகுதிகளில் எல்லாம் ஆங்காங்கே முகாம்கள் நடத்தி இளைஞர்களுக்கென்று தனி பயிற்சி கொடுத்து அந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணுவதற்கு, விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஒரு குழுவை ஏற்பாடு செய்து நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த பகுதிகளில் எல்லாம் அதுபோன்று செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை நான் ஜமாத்துல் உலமா சபைக்கு முன்வைத்து, SIR என்றால் என்ன என்று சொன்னால், நம்முடைய இந்திய குடியுரிமையை இங்கே நிரூபிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த SIR இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் SIR என்று சொல்லக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய இது ஏன் நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த காரணங்களை சொல்லும் பொழுது ரெண்டு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. ஒன்று, வெளிநாடுகளில் இருந்து இங்கே வந்து ஊடுருவி இருக்கக்கூடியவர்களுடைய ஊடுருவல்காரர்களை கண்டுபிடித்து அவர்களை வாக்காளர் லிஸ்ட்ல இருந்து வெளியே எடுப்பது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, போலி வாக்காளர்கள், இறந்து போனவங்க அல்லது ஒரே இடத்துல 2-3 இடத்துல ஓட்டுகளை வைத்திருக்கக்கூடியவர்கள், இவர்களையும் கண்டுபிடித்து சரி செய்யக்கூடியதுக்குத்தான் இந்த SIR நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நாட்டில் இதுவரையில 8 முறை இந்த SIR என்கின்ற இந்த கணக்கீடு நடந்துகிட்டு இருக்கிறது. இதுக்கு முன்னாடி நடந்த அந்த SIRக்கும் இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த SIRக்கும் மட்டும் மத்தியில் ஏன் இவ்வளவு பரபரப்பு உண்டாயிருக்கு? இதுக்கு முன்னாடி 8 முறை நடந்த போது இவ்வளவு பரபரப்பு ஆகல. ஆனா இந்த முறை ஏன் இவ்வளவு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு? என்ன காரணம்? ஏன் ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் பயப்படுகிறார்கள் என்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. நமக்கு முன்னால் அண்டை மாநிலங்களில் நடந்த சில முறைகேடுகள் சம்பந்தமான சில விஷயங்களை கேள்விப்படுகிற போதும் அதை ஆதாரபூர்வமாக ராகுல் காந்தி அவர்கள் ஆங்காங்கே எடுத்துச் சொல்கின்ற நிலையிலே நடந்துவிட்ட அந்த சம்பவங்களை எல்லாம் நினைத்துத்தான் இன்றைக்கு நமக்கு ஒரு மிரட்சி உண்டாயிருக்கிறதே தவிர, இந்த வாக்காளர் சரிபார்ப்பு என்கின்ற அந்த நிலை நாம் அறவே கூடாது என்று யாரும் சொல்லவில்லை. தாராளமாக செய்யுங்க, ஆனா முறையாக செய்யுங்கள், ஒழுங்காக செய்யுங்கள், நியாயமாக செய்யுங்கள், காலத்தை அதிகமாக எடுத்து செய்யுங்கள். இவ்வளவு நெருக்கடியான நேரத்தில் இந்த 2-3 மாசத்துக்குள்ள இதை நிச்சயமா செய்தாக வேண்டும் என்கின்ற நிர்பந்தம், கட்டாயம் எதனால் ஏற்பட்டது என்பதுதான் நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. சரி, இருக்கட்டும். இப்ப இந்த SIR என்பது உங்களுக்கு ஃபார்ம் கொடுத்துட்டாங்களா? எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டாங்களா? கொடுத்துட்டாங்க. அதை ஃபுல்லப் பண்ணி கொடுத்துட்டீங்களா? கொடுக்கல. அதை ஃபுல்லப் பண்ணி கொடுக்கறதுல ரொம்ப நீங்க கவனமாக இருக்கணும். ரொம்ப நீண்ட நேரம் சொல்வதற்கு இல்லை, ஏன்னா எனக்கு அடுத்து அஜித்துடைய பயான் இருக்கு.
உங்களுடைய பகுதியில் BLO என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசர் ஒருத்தர் இருப்பார். ஒவ்வொரு பிஎல்ஓவுக்கும் 1000 வீடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. 1000 வீட்டில் வந்து 700ல இருந்து 800 ஓட்டுக்கள் வரை இருக்கலாம். அவருடைய பணி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டுக்கு 3 தடவை வந்து, ஒரு தடவை படைச்சிருக்கலாம், வெளியே போயிருக்கலாம், இப்படி 3 தடவை வந்து வரும் பொழுதே நம்முடைய பழைய ஏற்கனவே இருந்த அந்த வாக்காளருடைய அந்த சீட்டை எடுத்துட்டு வருவாங்க. நம்முடைய போட்டோ ஓட்டின சீட்டை எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் 5 பேர் இருக்கோம்னா 5 பேரையும் இருக்காங்களா அப்படின்னு உறுதி செய்து அந்த 5 சீட்டை நமக்கு தருவாங்க. வரக்கூடிய நேரத்தில் நீங்க ஒருத்தர் இருந்தா கூட உங்க வீட்டில் உள்ள எல்லாத்துக்கும் கேட்டு வாங்கிடணும். அவர் வெளியே போயிருந்தா இல்லைன்னு அதெல்லாம் அவர் சொல்ல முடியாது. உங்க வீட்டில் 5 பேர், உதாரணத்துக்கு அப்துல்லா, ஆயிஷா, கமருனிசா, ஃபாத்திமா, யூனுஸ்ன்னு 5 பேர் இருக்காங்கன்னு வைங்க. இப்போ ஃபாத்திமா மட்டும் வீட்டில் இருக்கு, 4 பேர் வெளியே போயிருக்காங்க. வந்த இடத்துல இவங்க என்ன செய்யணும், பாக்கி இருக்கக்கூடிய 5 சீட்டை எங்கள்கிட்ட கொடுத்துருங்கன்னு கேட்டு வாங்கிடணும். அதை கேட்டு வாங்கி முதல்ல ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்குங்க. ஜெராக்ஸ் எடுத்த பின்னாடி அந்த ஜெராக்ஸில் முதல்ல எழுதுங்க, பூர்த்தி செய்யுங்க. அதில் என்னென்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஆதார், அந்த தெரிஞ்ச ஃபார்மை கூட எடுத்து வந்திருப்பேன். உங்களுடைய ஆதார் எண் என்ன, உங்கள் ஓட்டர் ஐடி என்ன, உங்களுடைய தந்தை பெயர் என்ன, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன என்கின்ற எல்லா தகவலும் அதில் இருக்கும். அதை மேலே நீங்கள் பூர்த்தி செஞ்சிருவீங்க. அதற்கடுத்து அதுக்கு கீழே 2 காலம் இருக்கும், இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. அதில் இடது பக்கத்தில் இதற்கு முன்னாடி 2002லயோ 2005லயோ நீங்கள் வாக்களித்திருந்தால் அதனுடைய விபரத்தை நீங்க எழுதணும். இப்போ திருச்சியில வந்து பார்த்தீங்கன்னா 9 தொகுதி இருக்கு. அதில் திருச்சி 1, 2 வந்து 2005, மீதி இருக்கக்கூடிய எல்லா தொகுதியுமே 2002 என்று சொல்லுகிறார்கள். இருந்தால் நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளணும். துறையூர் எந்த 2002 2005 ஆண்டு, அது நீங்க தெரிந்து கொள்வதற்காக வேண்டி நீங்க கொடுக்கப்பட்ட அந்த பூத் லெவல் ஆபீசர்ட்டே நீங்க கேட்கணும். நம்ம தொகுதி 2002 2005 கேட்டுட்டு 2002லயோ அல்லது 2005லயோ நீங்கள் வாக்களித்திருந்தால் அதனுடைய விபரத்தை என்ன செய்யணும், இடது பக்கம் முழுமையாக எழுதணும். அதற்கடுத்து இந்த பக்கம் ஒரு 5-6 கோடு இருக்கும், ஒரு லைன் இருக்கும். அந்த லைன்ல என்ன எழுதணும்னு சொன்னா, நம்முடைய தாய் தந்தையை பற்றி உள்ள இதற்கு முன்னால் அந்த அவர்களுடைய அந்த விபரத்தை எழுதணும். உதாரணத்துக்கு மீரான் அப்படிங்கிற ஒரு பெயர், அத்தா பேர் என்ன, சையது சுலைமான் வச்சுக்கோங்க. அந்த சையது சுலைமானுடைய தகப்பனார் பேர் என்ன, சையது சுலைமானை எழுதிட்டு சையது சுலைமானுடைய ஓட் நம்பர் எழுதணும், அவங்களுடைய தகப்பனார் பேர் எழுதணும். விளங்குதா?
விளங்கல, நான் சொல்றேன். வெரி குட். நிறைய டவுட்டுகள் இருந்தால் கேட்கலாம், பதில் நம்ம சொல்லலாம், டைம் இல்லை. அப்படி யாருமே உங்களுக்கு தெரியலன்னா அந்த காலத்தை அப்படி விட்டுருங்க, அதை தொடாதீங்க. தெரியுதா? தெரிந்தால் எழுதுங்க. இதை ஏன் கேட்குறாங்க தெரியுதா? உங்க அத்தா யாரு? 2002 உங்க அத்தா ஓட்டு போட்டிருந்தாங்களா? அவங்களோட ஐடி நம்பர் இருக்கா? இதெல்லாம் ஏன் கேட்குறாங்க தெரியுதா? உள்நோக்க வேற இருக்கலாம். ஆனா இவர் மட்டும் தமிழ்நாட்டில் பிறந்தவரா, இவர் அத்தாவும் தமிழ்நாட்டில் உள்ளவரா, அல்லது இலங்கையிலிருந்து வந்தவரா, அல்லது பர்மால இருந்து வந்தவரா, வெளிநாட்டிலிருந்து வந்திருக்காரா, ஊப்பியில எங்கிருந்து வந்திருக்கார் இவர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காண்டி கேட்குறாங்க. அவங்க ஹயாத்தோடு இருந்தாலும் இல்லாட்டிலும் அந்த ஓட்டு ஐடி இருந்தாலே அவங்க பேரை போட்டு அந்த ஓட்டு ஐடி எழுதிருங்க. இறந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அத்தா இந்த துறையூரை இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் என்பதை உறுதிப்படுத்துறதுக்கு தான் அது. அது தெரியல, ஓட்டு ஐடி இல்லைன்னு சொன்னா அந்த பக்கத்தை அப்படியே விட்டுருங்க இன்ஷா அல்லாஹ். இதை எழுதி 2 ஃபார்ம் கீழே உங்க கையெழுத்து போட்டு பிஎல்ஓ ஆஃபீஸர் இருக்கார் பாருங்க, 2 ஃபார்ம்லையும் 2 பேரும் நீங்களும் கையெழுத்து போடணும், ஆஃபீஸரும் கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்ட பின்னாடி ஒரு ஃபார்மை நீங்க வச்சுக்கணும், அதுதான் உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் காப்பி. இன்னொரு ஃபார்மை அவர்கிட்ட கொடுத்துடணும், அவர் கொண்டு போயிடுவார். அவர் கொண்டு போய் இஆர்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுப்பார். இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண கொண்ட அந்த ஆஃபீஸர் என்ன செய்வார்? ஒன்று சேர்த்து டிசம்பர் 9ஆம் தேதி முதல் முதலாக வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இது யாருக்குங்க? ஏற்கனவே நமக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு என்ன இருக்கும்? அந்த பட்டியல் என்ன செய்யும்? வெளியிடப்படும் டிசம்பர் 9ஆம் தேதி. அன்னைக்கு நீங்க அங்க போய் பார்க்கணும், நம்ம பெயரு இங்க ஓட்டு லிஸ்ட்ல இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு, இல்லைன்னா அதுக்கடுத்த ஃபார்ம் வாங்கி அங்க கொடுக்கணும். அடுத்து டிசம்பர்ல இருந்து ஜனவரி வரை ஒரு முகாம் வச்சிருக்காங்க. அதுதான் மிக முக்கியமானது. முதல்ல இதெல்லாம் யாரெல்லாம் ஓட்டு போட்டோமோ நம்ம எல்லாத்துக்கும் என்ன செய்யும் வாங்க, நம்ம எல்லாத்துக்கும் ஓட்டு வந்திருக்கும். வந்துருச்சான்னு பார்த்துட்டா இது முடிஞ்சிருச்சு. இதர அடுத்து உள்ள விஷயம்தான் புதுசா ஓட்டு வாக்காளர்களை சேர்க்கிறது, அட்ரஸ் மாத்துறது, பெயர் மாத்துறது எல்லாமே அந்த இதில் தான் வரும். அப்போ நம்ம கவனமாக இருந்து அந்த பணிகளை நம்ம செய்யணும். பிப்ரவரி மாதம் வெளியிடப்படக்கூடிய கடைசி வரை வாக்காளர் பட்டியல் வந்துருச்சுன்னா அதுக்குள்ளேயே நம்ம பேர் வரலன்னு வைங்க, நம்ம வாக்குரிமையை இழந்து விடுவோம். சரி, நீங்க நினைக்கலாம், அட ஓட்டு போட்டு என்னங்க பிரயோஜனம், யார் வந்தா என்ன வராட்டி என்ன, யார் யோக்கியமா இருக்கா எப்படின்னு சில பேர் பேசலாம். நேற்று அங்க சொல்றார் ஒரு சகோதரர், வயசானவர், அஜர்த்தி எனக்கு வயசு 65 ஆச்சு, இன்னும் ஓட்டு போட்டா என்ன போட, தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. இது நமக்காக அல்ல, எப்பொழுது நாம் வாக்குரிமையை இழந்து விடுகிறோமோ இந்த நாட்டில் வாழ் உரிமையையும் இழந்து விடுவோம் என்பதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இனி சாதாரணமா நீங்க நினைக்கிற மாதிரி காலம் அல்ல. வாக்குரிமை இல்லை என்றால் இந்த நாட்டில் நீங்க வாழ முடியாது என்கின்ற உரிமையை ரத்து செய்யக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு உதாரணம் தான் இன்னைக்கு இந்த வாக்குச்சீட்டில் இந்த கொடுக்கப்பட்ட இந்த விண்ணப்பத்தில் 2002 உங்க அத்தா ஓட்டு போட்ட நம்பரையும் இதை எழுதுன்னு சொன்னா என்ன அவசியம் வந்துருச்சு? இதே மாதிரி 2031 சட்டமன்ற எலெக்ஷன்லையோ 2028 பாராளுமன்ற எலெக்ஷன்லையோ என்ன கேட்பாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. அதனால சாதாரணமா விஷயமா இதை எடுத்துக்கொள்ளாதீங்க. தயவு செய்து கவனம் செலுத்துங்க. பள்ளிவாசல் நிர்வாகிகள் படித்த இளைஞர்களை பள்ளிவாசல்ல உட்கார வச்சு நம்ம மக்களை எல்லாம் வர வச்சு அந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி கொடுக்குண்டான ஏற்பாடுகளை தயவு செய்து செய்யுங்க. இதை மிக முக்கியமான விஷயமா நம்ம செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அது அல்லாம நம்ம என்ன வச்சிருந்தாலும் சரி, ஒரு கட்டம் வரப்போகுது, அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற நிலையை சொல்வதற்கு தயாராக அவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய நோக்கம் அதுதான். இருக்கின்ற இந்த உரிமையையும் இங்கிருந்து பறிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அது ஈடேறுவதற்கு நாம் காரணமாக ஆகிவிடக்கூடாது. அருமையானவர்களே, ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். ஒரு பேர் சொல்றேன், ரெண்டு பேர் சொல்றேன். அந்த ரெண்டு பேர் யாருன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு பரிசு. சனாவுல்லா, ஃபேமஸ் ஃபிகர் இந்தியாவில். யார் அது தெரியுமா? சனாவுல்லா ஞாபகம் வரல, நானே சொல்லிட்டா. சரி, சனாவுல்லா என்று சொல்லக்கூடிய யாரு? யாரு? சமுதாயம் இவ்வளவு வீக்கா நடந்து வேற சொல்லுங்க ஜி, அங்கன்னு சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய கருத்து அலிகர் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்னு சொல்லியிருக்காங்க. அவர் அல்லாஹ் தஆலா அவருக்கு பரக்கத் செய்யட்டும். நான் சொன்ன சனாவுல்லா யார் அப்படின்னு சொன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு போர் வந்துச்சு, அதுக்கு பேர் கார்கில் போர்னு சொல்லுவாங்க. தெரியுமா? ஞாபகம் இருக்கா? இப்ப சமீபத்தில் அந்த கார்கில் போர்ல வந்து இந்திய இராணுவத்தினுடைய வீரராக இருந்து பாகிஸ்தான் இராணுவத்தை எதிர்த்து சண்டை போட்டவர் தான் சனாவுல்லா. அதற்காக வேண்டி ஜனாதிபதி விருது வாங்கியிருக்கார். நல்லா கவனிக்கணும், நீங்க நல்லா கவனிக்கணும். அதற்காக வேண்டி ஜனாதிபதி விருது வாங்கியிருக்கார் அவர். ஆனா கார்கில் போர்ல ஈடுபட்ட இந்தியாவுடைய இராணுவத்தில் இணைந்து தன்னை ஈடுபடுத்தி கொண்ட அந்த சனாவுல்லாவுடைய குடும்பத்தை உனக்கு சரியான குடியுரிமை ஆதாரம் இல்லைன்னு சொல்லி எங்க அனுப்பிட்டாங்க? முகாமுக்கு அனுப்பிட்டாங்க.
ஜனாதிபதி விருது பெற்றவருக்கே இந்த நிலை. இப்படி சொல்றீங்களா? ஒரு ஜனாதிபதியுடைய குடும்பத்துக்கே ஒரு நிலை வந்துருச்சு இப்போ நாட்டில். அவர் யார் சொல்லுங்க? ஃபஹ்ருதீன் அலி அகமது. இந்தியாவில் ஜனாதிபதியா இருந்தவர், முதல் குடிமகன். இந்தியாவில் அதற்கு மேல ஒரு பதவியே கிடையாது. அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த 17 நபர்களை முகாமுக்கு அனுப்பிட்டாங்க, அவன்கிட்ட ஆதாரம் இல்லைன்னு. நாமெல்லாம் ஏமாத்துறோம். அதனாலதான் ஜமாத் உலமா இன்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இன்றைக்கு எல்லா நிர்வாகிகளுக்கும் உலமாக்களுக்கும் சர்வே அனுப்பியிருக்கிறது. நம்முடைய மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அதனால தயவு செய்து மற்ற எல்லா வேலையை காட்டிலும் இப்பொழுது இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய மிக உயர்ந்த அவசியமான பணி எதுன்னு சொன்னா, இந்த S.I.R ஃபார்மை முழுமையாக பதிவு செய்து அங்கே ஒப்படைத்து வாக்கு உரிமையை பாதுகாப்பது, வாக்காளர்களை பாதுகாப்பது நம்முடைய தலையாய கடமை என்பதை ஜமாத்துல் உலமா சபை சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் தஆலா இது விஷயத்திலே பள்ளிவாசல் நிர்வாகிகளும் சங்கைக்குரிய உலமா பெருமக்களும் கவனம் செலுத்தி இதை முழுமையாக இந்த உம்மத்துக்கு பயன்பெறும் வகையிலே நாம் உடனடியாக செயல்பாட்டில் இறங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அற்புதமான ஒரு விஷயங்கள். இந்த விஷயங்கள் எத்தனை பேர்களுக்கு தெரியுது அப்படிங்கிறது தெரியல. இந்த S.I.R பற்றி நீங்கள் அவசியம் வந்து சொல்லணும் ஹசரத் அப்படிங்கிற மாதிரி ஹசரத்தும் ஆசைப்பட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய எண்ணங்கள் அதுவாக தான் இருந்துச்சு. ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிரகாரம் முழுமையான முயற்சிகள் செய்து ஹசரத் சொன்ன மாதிரி யாருடைய வாக்குகளும் விடுபடாமல் அது சரியான முறையில் நம்மளுடைய வாக்குகளை நாம் கைப்பற்றி அதை சரியாக வெளிப்படுத்தி அதை பிரயோஜனப்படக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய சிறந்த சிந்தனையாளர் மௌலவி அப்துல் அஜீஸ் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு எங்களுடைய வட்டாரத்தின் தலைவர் மௌலவி சையது முஸ்தபா மன்பை ஹசரத் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக திருச்சியிலிருந்து மிகப்பெரிய சிறப்பு பேச்சாளராக வந்து நமக்கு பல விஷயங்களை சொல்லியிருந்த கண்ணியத்திற்குரிய ஹசரத் மீரான் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களுக்கு பொருளாளர் அவர்கள் போர்வை போத்தி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். இன்ஷா அல்லாஹ் இறுதி பேச்சுக்கு நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு பலவிதமான சூழ்நிலைமைகள் எப்படி எப்படி மாறுது, எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத அஜத் சொன்னாங்க.